ஜானகி, சுமங்கலி பூஜைக்கு வெளியில இருந்து எல்லாரும் வந்தாச்சு. வீட்டுக்குள்ளே இருக்கிற நீதான் என்ன வரல. வா வா. இத பாருமா, புருஷன் இருக்கிற எல்லாருமே சுமங்கலிங்க தான். வாமா போலாம்.
புருஷன் இருந்தா மட்டும் போதாதுக்கா, புருஷனோட மனசுல பொண்டாட்டி நினைப்பு மட்டும்தான் இருக்கணும். எனக்கு அந்த பாக்கியம் இல்ல.
நீ ஆயிரம் தான் சொல்லு, புருஷன் நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கத்தான் சுமங்கலி பூஜை. வாமா.
அக்கா, உங்களை விட்டு ரொம்ப தூரத்துல இருந்தாலும் உங்களுக்கு துரோகம் பண்ணாம வாழ்ந்துட்டு இருக்காரு உங்க புருஷன். அவருக்காக நீங்க கடவுளை வேண்டிக்கிறதுல அர்த்தம் இருக்கு. ஆனா என்னோட வாழ்க்கை, என் எதிர்காலம், உங்க வாழ்க்கை வசந்த காலங்கா.
ச்சே, என்னடி வசந்த காலம்? பொல்லாத வசந்த காலம். கல்யாணம் ஆகி 3 மாசத்துல என்னோட வசந்த காலம் முடிஞ்சிருச்சு. புரியலையே? அங்கே ஒரு சேட்டு பொண்ணோட செட்டில் ஆயிட்டாரு. நான் அவரை பார்த்தே பல வருஷங்கள் ஆயிடுச்சு.
அக்கா,
எங்க இருந்தாலும் எவளோட வாழ்ந்தாலும் அவர் நல்லா இருக்கணும்னு இப்ப கடவுள்கிட்ட வேண்டிக்க போறேனே. ஏன் தெரியுமா? அவரோட நான் வாழ்ந்த அந்த 3 மாச வாழ்க்கை உண்மையானது. போலியா நான் அவர் கூட வாழவே இல்லடி. ஆனா 5-6 வருஷம் உன் புருஷனோட வாழ்ந்து ஒரு குழந்தையும் பெத்துக்கிட்டியே, அதையெல்லாம் பொய்யான வாழ்க்கைன்னு நீ நினைச்சீன்னா வர வேண்டாம், வரவே வேண்டாம். எல்லாரும் பூவோடையும் பொட்டோடையும் தீர்க்க சுமங்கலியா இருங்க.
அயிகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே గిరివర వింధ్య శిరోజిని వాసిని విష్ణు విలాసిని జిష్ణునుతే భగవతి హేసితి కంద కుడుంబిని భూరి భూరి కృతే జయ జయ హే మహిషాసురమర్దిని రమ్యకవర్దిని శైలసుతే జయ జయ హే మహిషాసురమర్దిని రమ్యకవర్దిని శైలసుతే.
ஜானகி, தாலி கட்டின புருஷனை எவ்வளவுதான் மறக்கணும்னு நினைச்சாலும் மறக்க முடியாது. ஏன்னா நாம பிறந்த மண் அப்படி. எங்க நீ அதை மீறிட்டியோன்னு நான் நினைச்சேன். அதை பொய்யாக்கி என்ன நீ சந்தோஷப்படுத்திட்ட ஜானகி.
மாஸ்க் எல்லாம் போட்டு பசங்க ரொம்ப என்னதான் இருந்தாலும். ஏய், அங்க பாரு யார் நிக்கிறான்னு.
ராஜா, வாடா இங்க,
வாடா இங்க. அந்த மாமா குடுக்கற லெட்டர் வாங்கிட்டு வா போ.
என்னடி இந்த லவ் லெட்டர்ல தான் இருக்குது. என்ன
உன் காதலுக்கு தூது போக ஸ்கூல் பசங்க தான் கிடைச்சாங்களா? இந்த அசிங்கத்தெல்லாம் கேம்பஸ்க்கு வெளியில வச்சுக்க.
என்னடி பெரிய ஒத்தை மாதிரி பேசிட்டு போறா? இவ கதையே ஊர் சிரிச்சு கிடக்குது. புருஷன் கூட குடும்பம் நடத்த துப்பு இல்லாதவ. இவ குணத்துக்கே புருஷனே விரட்டி விட்டுருப்பாண்டி. அட நீ வேற, இவனே ஓடியந்திருப்பாடி.
நான் நினைச்சேன் நீ சொல்லிட்ட.
ஜானகி, உன் ஸ்டூடெண்ட் திலீப் ராஜாத்தி டீச்சரை கல்லால் அடிச்சு மண்டையை உடைச்சிட்டான். ஏன்டா அடிச்சேன்னு கேட்டா பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். பெத்தவங்க கண்டிச்சு வளர்க்கலைன்னா டீச்சர் தான் திருத்தணும்.
ஏன்டா அடிச்ச சொல்லுடா.
அடிச்சது தப்புதான். அடிச்சதுக்கு என்ன தண்டனையோ அத குடுங்க.
தப்பு செஞ்சதும் இல்லாம எதிர்த்து வேற பேசுறியா? ஏண்டா டீச்சர் அடிக்கிற அளவுக்கு உனக்கு முரட்டுத்தனம் வந்துருச்சா? ஏன்டா அடிச்ச சொல்லுடா. சொல்ல மாட்டேன். ஏன் அடிச்ச சொல்லு. சொல்லுடா. ஏன் அடிச்ச சொல்லுடா.
ஜானகி, போதும் நிறுத்து. ஜானகி, என்ன நீ உன் பையனா இருந்தா இந்த அடி அடிப்பியா?
என் பையங்கிறதுனாலதான் எப்படி அடிச்ச.
திலீப் உன் பையனா? அப்படின்னா அன்னைக்கு இவனோட வந்தாரு அவரு. பாத்தியா, உன் வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு நினைக்கிற என்கிட்டயே இதை சொல்லாம மறைச்சிட்டியே. ராஜா வா. ஏ ராஜா, உங்க அம்மா மாதிரியே நீயும் பிடிவாதக்காரனா இருக்கிறியே. சொல்லு கண்ணா, ஏன் டீச்சர் அடிச்ச?
எங்க அம்மாவை கெட்டவன் சொன்னா அப்படிதான் அடிப்பேன்.
ஓ,
அம்மாவை தப்பா பேசுறாங்கன்னு அடிச்ச.
நமஸ்காரம்.
அப்போ இந்த வருஷத்தோட மிகப்பெரிய பெட்டிங்க ஆரம்பிக்கலாமா?
மிஸ்டர் துரைப்பாண்டி, இந்த வருஷம் நேஷனல் சாம்பியன்ஷிப் போட்டியில
விக்கி தான் ஜெயிப்பான். என்னோட பெட் 50 லட்சம்.
நான் ராஜ்குமார் தான் ஜெயிப்பான். என் பெட் 75 லட்சம். 50 lakhs,
60 லட்சம், 70 lakhs,
20 lakhs, 30 lakhs, 45 lakhs, 1 கோடி.
80 லட்சம்,
ஓகே, அப்போ பாக்ஸிங் ஸ்டேடியத்துல மீட் பண்ணுவோம்.
ஓகே.
சார், <laughs> இங்க வந்த பெட்டிங்க இது வரைக்கும் திரும்பி போயிருக்கா? எல்லாத்தையும் இந்த துரைப்பாண்டி பாத்துக்குவான். Go go and practice.
மாப்பிள்ள, அந்த மம்பட்டி பள்ளம் செத்து போயிட்டான்னு கவலைப்படுறீங்களா? கவலையே படாதீங்க. இந்த கொலைக்கு உடந்தையா இருந்த அந்த விக்கியோ பக்கியோ அவனை கண்டுபிடிச்சு பார்த்து பார்த்தா கட்டிடுவான்.
வேண்டாம் பாபா.
திலீப்,
யார் அது?
திலீப், உனக்கு என்னப்பா ஆச்சு?
எனக்கு ஒண்ணுமே இல்லையே. அம்மா, நீங்க வரணுங்கிறதுக்காக தான் நான் போய் சொன்னேன்.
நீயா சொன்னியா இல்ல யாராவது சொல்லி கொடுத்து சொன்னியா?
நீ இவரை சந்திச்சு பேசினா எல்லாம் சரியாயிடும்னு நினைச்சேன். அதுக்காக நான் தான் திலீப்ப உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்ல சொன்னேன். ஆனா நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டியே. அதே மாதிரி யாரோ செஞ்ச கொலைக்கு இவர்தான் காரணம்னு அதையும் தப்பா நினைச்சிருக்கலாம் இல்லையா? ஜானகி, இப்போவாது நீ எடுப்பேன்னு நினைக்கிறேம்மா.